எப்படியோ சாரதாவை சமாதானப்படுத்திட்டு நிவின் காவேரியை கூட்டிட்டு விஜய் இருக்கிற இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இது எல்லா விஷயத்தையுமே வழக்கம் போல தப்பா புரிஞ்சிட்டு இருக்கா யமுனா கோவத்துல அவங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஆனா நிவினும் யமுனாவை பத்தி இதுக்கப்புறமும் நம்ம கவலையா படக்கூடாதுன்னு யமுனா கிட்ட, சரி காவேரியை நான் ஒர்க் ஷாப்ல விட்டுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போகலாம் சரியான்னு யமுனாவோட முடிவை கேட்காமையே அங்கிருந்து காவேரியை கூட்டிட்டு கிளம்ப. ஆனா யமுனாவும் ரொம்பவே வெறுப்போட நின்னுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற சாரதாவும், இங்க பாரு, நீ எதுவும் தப்பா நினைக்காத, ஏதோ காவேரியோட பாதுகாப்புக்காக தான் நான் இதை பண்ணேன். ஆனா யமுனாவும் தேவையில்லை, யாரும் எனக்கு எந்த விளக்கமும் தர தேவையில்லைன்னு அங்கிருந்து கோபத்துல கிளம்ப. கங்காவும், என்னம்மா இவ இப்படி இருக்கா, இவெல்லாம் திருந்தவே மாட்டாளா? ம், அவளாம் திருந்த வாய்ப்பே கிடையாதுடி, எல்லாம் காலந்தான் பதில் சொல்லணும். இருக்கிற காவேரியோட பிரச்சனையில இவ வேற அவளுக்கு இன்னுமே தலைவலியை கொடுத்துக்கிட்டு இருக்கா. ஆனா நம்ம இப்போலாம் இவளை அவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்காம இருக்காதான் நல்லது. ஏன்னா இருக்கிற பிரச்சனையை முதல்ல முடிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க யமுனாவை கண்டுக்காம இருக்க இது யமுனாவுக்கு இன்னுமே வெறுப்பை கொடுக்குது. அதனால இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணுன்றதுக்காக அவங்க ஒரு முடிவோட நிவின் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்காம அவங்க கூடயே இல்ல இல்ல அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி கிளம்புறாங்க. ஆனா நிவின் தான் அவங்கள ஒர்க் ஷாப்புக்கு கூட்டிட்டு போகலையே, விஜய் இருக்கிற ஹோட்டலுக்கா பார்த்து கூட்டிட்டு போக அங்க போனதுக்கு அப்புறமா தான் காவேரிக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருக்கு. அதனால அங்க போன உடனேயே நிவினை சுத்தமா மறந்துட்டு உடனடியா விஜய பார்த்து பார்த்து கவனிக்க ஆரம்பிக்க நிவினும் சரி நான் போயிட்டு வரேன்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லிட்டு உடனடியாக அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஆனா இப்படி நிவின் காவேரிய வேற ஒரு இடத்துல ஒர்க் ஷாப் இல்லாம வேற ஒரு இடத்துல விட்டுட்டு வரதை பார்த்தா யமுனாவும் இதையுமே தப்பா புரிஞ்சுக்கிட்டு வழியிலேயே நிவினை தடுத்து நிறுத்தி, என்ன உங்களுக்கு வசதியா இருக்கணுன்றதுக்காக ஒரு வாரம் பொய் சொல்லின்னு சொல்லிட்டு அவளை ஏதோ ஒரு ஹோட்டல்ல தனியா தங்க வச்சிருக்காங்க போலயே, சரி நீங்க எப்போ என்கிட்ட பொய் சொல்லிட்டு அங்க கிளம்பி போக போறீங்க, அவ கூட சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தானே இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ரொம்பவே அசிங்க அசிங்கமா பேச இது சுத்தமா பொறுத்துக்கவே முடியாத நிவினும், இதுக்கு மேல நீ இந்த விஷயத்துல தப்பா புரிஞ்சு என்னை மட்டும் அசிங்கப்படுத்தாம காவேரியும் ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு இருக்க, அதனால இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்னு உடனடியா செம்ம கோபத்தோட யமுனாவை கூட்டிட்டு காவேரியும் விஜயும் தங்கி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா தான் யமுனாவுக்கு நிலைமைய புரிய வருது. ஏன்னா அங்க காவேரியும் விஜயும் ஒன்னா இருக்காங்க. காவேரி விஜய பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. விஜயும் காவேரி கிட்ட ரொம்பவே அன்பா நடந்துக்கிறாங்க. இது எல்லாம் பார்த்த யமுனா அதிர்ச்சியில நிவினை திரும்பி பார்க்க, நிவினும் இப்ப புரியுதா எதுக்காக காவேரியை நான் இங்க கூட்டிட்டு வந்தேன்னு? இல்ல இந்த விஜய் எப்படி இங்க இருக்காங்க, ஆனா விஜய்க்கு எப்படி அமர்ந்ததுன்னு அவங்க பிரச்சனையை வேற பக்கமா திருப்பிட்டு போக. ஆனா நிவினும் இங்க பாரு, எனக்கும் காவேரிக்கும் நடுவுல இருந்தது எப்பவோ முடிஞ்சிருச்சு, அதை புரிய வைக்கிறதுக்காக தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன், மற்றபடி இந்த விஷயத்தை பத்தி தயவு செஞ்சு வீட்டுல சொல்லிடாத. அப்ப கரெக்டா யமுனா இங்க வந்திருக்கதை பார்த்துட்டு பதறி போன காவேரியோ பயத்தோடயே யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா யமுனா தயவு செஞ்சு வீட்டுல சொல்லிடாத, நிவின் எதுக்காக நிவின் இவளை இங்க கூட்டிட்டு வந்தீங்க? நிவினும் என்னோட நிலைமை அப்படி, நான் மட்டும் இவளை இங்க கூட்டிட்டு வரல அவ்வளவுதான், இவ என்ன மட்டும் இல்ல உன்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்திருப்பா, ஸோ தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு.
ஏ யமுனா, அதான் எல்லாத்தையும் பார்த்துட்டல, வா கிளம்பலாம். ஒரு நிமிஷம், எனக்கு விஜய் கிட்ட பேசணும்னு உடனடியாக விஜய் கிட்ட போயிட்டு, நீங்கள் உண்மையாகவே காவேரி கூட சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஆமாம், அது உனக்கு புரியலையா என்ன? காவேரியும் பக்கத்தில் வந்துட்டு, யமுனா ப்ளீஸ், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, வா இங்கே வா, உனக்கு என்ன சந்தேகனாலும் அதை நான் தீர்த்து வைக்கிறேன். இல்லை, எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும், நான் இந்த விஷயத்தை பற்றி அம்மா கிட்ட கூட சொல்ல மாட்டேன். நீ உண்மையாகவே விஜய் கூட தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறியா? உன்னோட லைஃப்பில் இப்போ நிவின் கிடையாதா? ஐயோ என்ன உளறிக்கிட்டு இருக்க, என்னோட லைஃப்ல இதுக்கப்புறமா விஜய் மட்டும்தான் இருக்காங்க, அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா ஒரு குடும்பமா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோன்னு அவங்களோட வயித்தை தொட்டு பார்க்க, இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்ச யமுனாவும் நிவினை கொஞ்சம் சந்தேகத்தோட திரும்பி பார்க்க, நிவினும் இங்க பாரு, காவேரி கர்ப்பமா இருக்கா, அது விஜயோட குழந்தை, அதனால இதுக்கப்புறமா அவங்க ஒரு குடும்பமா நிம்மதியா வாழ போறாங்க. அவங்களுக்கு நடுவுல யாரு நினைச்சாலும் நானே நினைச்சாலும் உள்ள போக முடியாது, புரிஞ்சதா இல்லையா? உடனே இதை கேட்டுட்டு ஷாக்கான காவேரியும், ஐயோ ஏன் இப்படி சொன்னீங்க? ஏய் யமுனா, தயவு செஞ்சு இதை வீட்டில் மட்டும் சொல்லிடாதன்னு காவேரி கெஞ்ச ஆரம்பிக்க, ஆனால் யமுனாவோ அதுக்கு மாறா திடீர்னு காவேரியோட காலில் விழுந்து கண்ணீர் விட்டு, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு காவேரி, நான் உன்னையும் நிவினையும் சேர்ந்து தப்பு தப்பா என்னென்னமோலாம் நினைச்சிட்டேன் தெரியுமா, ஆனா இப்போ பார்க்கும்போது தான் நான் எவ்வளோ கேவலமானவன்னு எனக்கு புரியுது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருன்னு கதற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா யமுனா இப்படி பண்ணுவாங்கன்னு நிவின் கூட எதிர்பார்க்கல. அதே சமயம் விஜயும் அதே மாதிரி தான் அதிர்ச்சியில உறைஞ்சி போய் பார்த்துக்கிட்டு இருக்க, காவேரியும் யமுனாவை தூக்கி எழுப்பி வச்சு அவங்களோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு, ஏ உன்னோட நிலைமையில யார் இருந்தாலும் இப்படிதான் பண்ணுவாங்க, அதுக்காக நீ இப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஆனா எனக்காக ஒன்னே ஒன்று மட்டும் பண்றியா? கண்டிப்பாக்கா, நான் பண்ண தப்புக்காக நீ என்ன சொன்னாலும் நான் பண்றேன், சொல்லுக்கா நான் என்ன பண்ணணும், இந்த உண்மையை மட்டும் வீட்டில் சொல்லிடாதீங்க. உடனே யமுனாவும் தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டு ரொம்பவே வீரத்தோட காவேரியோட கையை பிடிச்சி அவங்களோட கையில சத்தியம் பண்றாங்க. நான் கண்டிப்பா இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேங்க, நீ ஏன் எப்போ சொல்றியோ அப்போ சொல்லு, ஆனா அது வரைக்கும் உன்னையும் உன் குழந்தையும் நான் பத்திரமா பார்த்துப்பேன். அதே சமயம் விஜய் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு விஜய்கிட்டயுமே மன்னிப்பு கேட்க, ஆனா யமுனாவோட இந்த மாற்றத்தை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்ச நிவினும், அப்பாடா ஒரு வழியா இப்பயாவது நீ விஷயத்த புரிஞ்சுக்கிட்டியே, ஆமா என்கிட்ட எப்ப மன்னிப்பு கேட்க போற? ஐயோ தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க நிவின்னு மறுபடியும் நிவினோட காலில் போய் விழப்போக, ஆனா அவங்கள தடுத்து நிறுத்தின நிவினும், நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டாவே போதும், என் காலெல்லாம் விழணும்னு அவசியம் இல்லைன்னு சிரிக்க ஆரம்பிக்க, உடனே விஜயும் காவேரியுமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. யமுனாவும் நம்ம எவ்வளோ கேவலமான விஷயத்த பண்ணிட்டோம், ஆனால் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு இவங்க நம்மளை மன்னிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இப்போ கூட குற்ற உணர்ச்சியோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், யமுனா திருந்தினதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்ற விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ இதுக்கப்புறமா யமுனா முழுக்க முழுக்க காவேரிக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க காவேரிக்கு பிரச்சனை தராமையாவது இருக்க வாய்ப்புகள் இருக்கான்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.